சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரமும் ஒரு ஆறு ஏழு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற படம் மின்மினி. எஸ்தர் அனில், ப்ரவீன் கிஷொர், கௌரவ் காளி ஆகியோர் நடிப்பில் khatija rahman அவர்களோட இசையில் மனோஜ் பரமஹம்சா அவர்களோட ஒளிப்பதிவில் ஹலிதா ஷமீம் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் மின்மினி. இந்த படத்தோட கதைன்னு பார்த்தோம் அப்படின்னா, பள்ளி காலகட்டத்தில் ஒரு ஆக்சிடென்டான சூழலில் ஹீரோவோட நண்பன் ஹீரோவை காப்பாற்றிட்டு அவன் இறந்துடுறான். தன்னால் தான் நண்பன் இறந்துட்டானே அப்படின்னு குற்ற உணர்ச்சி இருக்கக்கூடிய ஹீரோ, அதே நேரத்தில் அந்த இறந்தோட நண்பனோட ஆர்கான் மூலமாக உயிர் உழைக்கக்கூடிய ஹீரோயினி. உயிர் உழைச்ச ஹீரோயின் எஸ்தர் அனில். அவங்க வந்து பாபநாசத்தில் கமலுக்கு இரண்டாவது மகளாக நடித்த பொண்ணு தான் அந்த எஸ்தர் அனில். அவங்க வந்துட்டு தனக்கு ஆர்கான் டொனேட் பண்ணவனுக்குன்னு ஒரு கனவு இருக்கும், அந்த கனவை நிறைவேற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவன் படித்த பள்ளிக்கூடத்துக்கு வாரான். அந்த இடத்துல பார்த்தா அவனோட நண்பன் வந்து மன உளைச்சல்ல வேதனையில கவலையாகவே இருக்கான். அதே நேரத்தில் கால் போன போக்குல போயிட்டு தொலைஞ்சிடறான். அப்படி தொலைஞ்ச அந்த நண்பனை பல சில வருடங்களுக்கு அப்புறம் தேடி கண்டுபிடிச்சு அவனோட மன அழுத்தத்துலேருந்து மீட்க முயற்சிக்கிற ஹீரோயினி மீட்டாலா இல்லையா அப்படின்றது தான் படத்தோட மீதி கதை. மொத்தத்தில் இந்த படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, என்ன ஸ்டாஃபில் ஸ்கூல் போர்ஷன், அந்த நட்பு, உயிருக்கு போராடுறது, ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ் இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே இருக்குது. செகண்ட் ஹாஃப் டோட்டலாக அப்படியே காணாம போன அந்த ஹீரோ வந்து மன அழுத்தம் போக்குறதுக்காக இமாச்சல பிரதேசத்தில் ட்ராவல் அட்வென்ச்சர் மாதிரி டூ வீலர் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஹீரோவை தேடி கண்டுபிடிச்சி அவனோட சக பயணியாக அவனுக்கே தெரியாமல் கூட பயணிக்கக்கூடிய ஹீரோயினி. ஸோ அதுதான் செகண்ட் ஹாஃபாகவே வருது. செகண்ட் ஹாஃபு படம் ஃபுல்லாகவே வந்து அந்த ஹிமாலய பிரதேசத்தில் படம் பிடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒளிப்பதிவாளர் மனோஜ் பரமஹம்சன் அவர்களோட ஒளிப்பதிவு மிக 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 சிறப்பாக இருக்குது. அவரோட அந்த ஒரு விஷுவல் ஒளிப்பதிவுக்காகவே வந்து கண்டிப்பாக இந்த படத்தை திரும்ப ஒரு தடவை பார்க்கணுன்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக சிறப்பாக படம் பிடிச்சிருக்காங்க. ஹீரோ ஹீரோயின் ஹீரோயின் அவ்வளோ அழகாக சிறப்பாகவே காமிச்சிருக்காங்க. அவங்களோட அந்த ட்ராவல் நட்பு, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இதில் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க ஸ்கூல் பசங்க சின்ன பசங்களாக இருக்கும்போது இருக்கிற அதே நடிகர்கள் தான் ஏழு எட்டு வருஷங்களுக்கு அப்புறம் திரும்ப அவங்க வளர்ந்ததுக்கப்புறமும் அதே ஆர்டிஸ்ட் தான் நடிச்சிருக்காங்க. அதாவது சில படங்கள் நம்ம பார்ப்போம், சின்ன வய சின்ன வயசு கேரக்டரு சின்ன வயசுங்களை பற்றி எடுத்திருப்பாங்க. அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் வேற ஒரு ஹீரோ ஹீரோயின் நடிப்பாங்க. அப்படி தான் நம்ம இது வரைக்கும் வழக்கமான படங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் வளர்ந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணி அவங்கள அதை ஷூட் பண்ணி பண்ணியிருக்காங்க. நான் இயக்குனரோட பேட்டி சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன். அதாவது நான் வந்து இப்போ சின்ன கதையில் வந்து சின்ன வயசு போர்ஷன் இருக்குது, பெரிய வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு போர்ஷன் இருக்குது. சின்ன வயசு போர்ஷனை இப்போ எடுத்துட்டோம். அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க பெரிய வளர்ந்த போர்ஷன் வந்து வளர்ந்ததுக்கப்புறமே வெயிட் பண்ணி நாங்கள் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட்டில் தான், அதான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பேட்டி பார்த்தேன். இதான் ஐடியாவே நல்லா இருக்குது, பட் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நான் அப்போ யோசித்தேன். பட் அது இன்றைக்கி அவங்க சாத்தியப்படுத்தி அதை நிரூபிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இதுக்காகவே இயக்குனருக்கும் அந்த டீமுக்கும் மனமார்ந்த பாராட்டுகள். khatija rahman அவர்களோட இசையும் டீசெண்டாக நல்லாவே இருந்தது. மனோஜ் பரமஹம்சனோட ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு மிக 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 ப்ளஸ்ஸு நான் பார்க்குறேன். கரெக்டாக ஒரு டீசெண்டான ஒரு நீட்டான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு படமாக இருக்குது. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். நன்றி, வணக்கம்.